ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Hello sir, சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
வந்து ஆ அதான் ஷூ சொல்லிருந்தேன்.
ஆ சார், சைஸ் என்ன சார் உங்களுக்கு?
பத்துப்பா.
பத்து. சரிங்க சார், நான் போய் பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், அது எவ்வளோ நான் தம்பி மண்ணா பே பண்ணிடுறேன் சார். நீங்கள் வாங்கிக்கிறீங்களா?
சரி, நான் போய் கடையில போயிட்டு நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ஆ ஓகே சார். ஏன்னா நான் நீங்கள் என்ன எப்படி பிடிக்கும்னு தெரியல, அதுக்காக தான். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுத்துறேன் sir.
ஓகேம்மா, ஓகேம்மா, கடை நம்பரே கொடுத்துட்றேன்.
Thank you. Ah okay sir, thank you sir.
Okay.
Sir சொல்லுங்க சார்.
ஆ பாப்பா, ஆயிரத்தி எட்நூறுவா பாப்பா.
ஆயிரத்தி எட்நூறுபாவா சார்? ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன்.
ம், சரி, அனுப்பிச்சுட்டா?
ஆ சார், ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு ஆல்ரெடி போட்டேன் சார் உங்கள் நம்பருக்கு.
போட்டுட்டியா?
இல்லை சார், இந்த அந்த சப்ஜெக்ட் நான் அந்த அந்த மேட்டர் இல்லை, வேற ஒரு மேட்டர் சார். என்னன்னா அங்கே உள்ள க- காவல் எஸ்ஐ எஸ்ஐயா ஏஎஸ்ஐ சார். இது மொழியாப்பட்ட சார், மொழியாப்பட்ட சார்.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்?
இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கூகுள் பே வாங்கியிருக்காப்புல. வண்டியை கொடுத்து பெட்ரோல் போட்டணும்னு, வண்டி பெட்ரோல் போட்டணும் சொல்றாங்க. ஐநூறுரூவா. இது வரைக்கும் ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கியிருக்காரு சார். இருக்கு சார், ஜிபே சார். அதாவது பப்ளிக் எல்லாம், அதாவது அஹ், இன்னைக்கு வந்து எஸ்பி வந்திருக்கிறார் சார். இன்னும் இன்னொரு கேஸ், அந்த கேஸ் இந்த ஆடியோவுமே இருக்கு சார். நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன் சார். அவர் ஷூ வாங்க எனக்கு நேற்று தான் சார் தெரியும். நேற்று அவர் என்கிட்ட சொன்னார், அவர் ஷூ வாங்கணுமா, ஷூவுக்கு காசு வேணுமா.
என்ன சார்? இந்த கேஸுக்காக தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் சார் தெரியும் சார். கொம்பாக்கம் கூட்டுறவு எங்களுக்கு இன்னும் நகை வாங்கி தரவே இல்லை பேங்க்ல. நாங்கள் சம்மந்தம் பேங்க்ல பல வாட்டி போய் கேட்டதுக்கே தான் நகை வச்சிருந்தாங்க. அம்மாவும் நானும் வந்து பார்த்தோம். அம்மா கேன்சர் பேஷண்ட், அதனால அம்மா கொஞ்சம் கூட்டு வர முடியல. அப்போ வந்து இது பண்ண கண்ணன் சார் வந்து இவர்கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தாங்க. இவர் தான் வந்து கொம்பாக்கம் தான் வருவார். ஃபர்ஸ்ட் வரும்போது என்ன பண்ணாரு, பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சு, போய் பெட்ரோல் போட்டுவாங்கன்னு சொன்னாரு. ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் போட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க் பைக் கொடுத்தாச்சு. நான் தான் போயிட்டு பெட்ரோல் போட்டு வந்து திருப்பி கொடுத்தேன். அப்புறம் ஒரு நாலு நாள், இப்போ ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி நான் ட்ரைனிங் போறேன், எனக்கு புது ஷூ வேணும். இன்னும் அந்த நகை.